ஒரு குழந்தை வந்து பிறந்துருச்சு. அந்த குழந்தை பிறந்த உடனே அதோட முதல் சுகம்ங்கிறது எதை நாடியதாக இருக்குது அப்படின்னா, அது வந்து தன்னோட தாயோட மடியில் படுத்துக்கிறதும், அதோட தாயோட புடவையில வந்து அந்த தன்னோட முகத்தை வந்து மறைச்சு விளையாடுறதும், அந்த புன் முறுவலும் அதுக்கு வந்து சுகமாக தெரியுது. உண்மையாலுமே வந்து அது சந்தோஷமான விஷயம் அப்படின்னு அந்த குழந்தை நினச்சிக்குது. தன் தாய் கூட இருக்கிறதும், தாய் கூட விளையாடுறதும், தாயோட புடவையில வந்து கட்டி பிடிச்சிட்டு மற்றவங்களோட பார்வையில் வந்து அகப்படுறதும் விலகிறதும் அது வந்து சுகமாகப்படுது. இது வந்து முதல் சுகம்ங்கிறது, அந்த முதல் யாத்திரைங்கிறது அந்த குழந்தைக்கு அப்போ ஆரம்பிக்குது. சரி, இரண்டாவது இந்த பரிணாமம் எப்படி மாறுதுன்னா, ஒரு வருஷம் கழிச்சதுக்கப்புறம் தன்னோட தாயோட இருப்பிடத்துல சுகத்தை கண்ட அந்த குழந்தை விளையாடுறதுக்கு கிளம்பிடுது. அப்போ அந்த விளையாட்டு கருவிகள் மேலே வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சுகம் ஏற்படுது. ஏதாவது ஒரு பந்து மேலேயோ, இல்லை வந்து தன் நண்பர்கள் மேலேயோ, இல்லை ஏதாவது ஒரு கிரிக்கெட் மட்டை மேலேயோ, ஏதாவது ஒன்றில் வந்து சுகம் வந்து நாடி போகுது. அப்போ இரண்டாவது வந்து அதுக்கு எப்படி ஆகுதுன்னா, அந்த சுகம்ங்கிறது விளையாட்டு கருவிகள் மேலே அதுக்கு ஏற்படுது. அப்போ அந்த சுகம்ங்கிறது அதோட முடியாமல் மூணாவது அந்த சுகம்ங்கிறது எப்படி போகும் அப்படின்னா, அந்த குழந்தை கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அது வந்து கதை புத்தகங்களை வந்து கேட்கவும் வாசிக்கவும் ஆரம்பிக்குது ஒரு வயசு வந்ததுக்கப்புறம். அப்போ அதில் வர கதாபாத்திரங்கள் எல்லாமே அதுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து சுகம் கொடுக்குது. அப்போ அந்த மூன்றாவது சுகம், அந்த மூன்றாவது ஸ்டேஜில் வந்து அந்த சுகம்ங்கிறது அந்த குழந்தைக்கு வந்து கதை புத்தகங்கள் வாசிக்கிறதுல ஏற்படுது. சரி, அடுத்தது அந்த குழந்தை வந்து கதை புத்தகம்லாம் வாசிச்சதுக்கப்புறம் நான்காவது வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க போகுது. அந்த கல்வியின் மூலமாக அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சுகம் ஏற்படுது. அந்த அந்த கல்வியின் மூலமாக தன் நல்லா படிக்கும்போது அங்கே வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சுகம் ஏற்படுறதா சுவாமி சொல்கிறாரு. சரி, அஞ்சாவது அதே குழந்தை வந்து கொஞ்சம் படித்ததுக்கப்புறம், கொஞ்சம் நல்லா நல்லா படித்ததுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போய் தனம் சேர்க்குறாங்க, பணமெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறாங்க. பணம் சேர்த்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் வந்து ஒரு சுகம் ஏற்படுறதா சொல்கிறாங்க. பணத்தினால வந்து அந்த பணத்தில் வந்து செலவு பண்ணுறதுனால ஒரு சுகம் ஏற்படுறதா சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார். அப்போது அஞ்சாவது ஸ்டேஜாக அதை சொல்கிறார். ஆறாவது ஸ்டேஜாக என்ன சொல்கிறாருன்னா, அந்த குழந்தை வந்து அடுத்தது பணமெல்லாம் சேர்த்து வச்சதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு திருமணத்தை செஞ்சு வச்சிடுறாங்க. அப்போ அது தன் மனைவி கூட இருக்கும்போது அந்த மனைவிக்காக தான் வந்து எதையும் இழக்க நேரிடலாம், அந்த மனைவி கிட்ட தான் உண்மையான சுகம் இருக்குன்னு சொல்லி அந்த சுகம்ங்கிறது அந்த மனைவி கிட்ட அந்த நாடி போகுது. அப்போ அந்த மனைவி சொல்றது எல்லாத்தையும் வந்து ஆமோதிச்சு அங்கே மாதிரி அங்கே ஒரு அன்பு பரிமாறப்பட்டு அந்த அன்புங்கிறது அங்கே ஒரு சுகம்ங்கிறது ஏற்படுறதா சாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார். அப்போ அந்த ஆறாவது ஸ்டேஜில் இருக்கும்போது தன்னோட தாயின் மடியில பார்த்த அந்த சுகமும், அந்த கைக்கருவிகள் இருந்த சுகமும், மூன்றாவது பிறவியில புத்தகம் வாசிச்சு கிடைச்சும் போது அந்த சுகமும், நான்காவது ஸ்டேஜில் கல்வியினால் கிடைச்ச சுகமும், அஞ்சாவது ஸ்டேஜில் தனத்தினால் கிடைச்ச சுகமும் அங்கே மறையப்பட்டு ஆறாவதா அந்த மனைவினால மட்டும்தான் ஒரு சுகம் இருக்கிறதா வந்து அங்கே ஒரு சாயல் வந்து தெரியுது. சரி, ஏழாவது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு வயோதிகம் ஏற்பட்டுருது. அந்த அவருக்கு வந்து ஒரு வயோதிகமாகி ஒரு 50-60 வயசு ஆயிடுது. அப்போ வந்து அந்த சுகம்ங்கிறது முதல்ல இருந்து அந்த 6 வயதுமே கிடையாது தானே, அப்போ அந்த சுகம்ங்கிறது இருந்து சாயையா மறைஞ்சு போயிருச்சு தானே அப்படின்னு சொல்லி சாமி வந்து ஒரு கேள்வியை வந்து எழுப்புறார். அதைய வந்து அப்போ இந்த அந்த சுகம்ங்கிறது மாறிட்டே இருக்குது, மாறிட்டே இருக்கிற ஒரு பொருள் அப்படிங்கிறதுக்கு சாமி எப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, அதிகாலையில வந்து சூரியன் வந்து நமக்கு இந்தியாவில் வந்து இங்கே வந்து பிரகாசமாக தோன்றினாலும் அதே நேரத்தில் வந்து ஜப்பானில் பார்த்தோம்னா அங்கே வந்து பகலாகவும் இல்லை வந்து மாலை பொழுதாகவும் இருக்குது. ஆனால் காலையில் இதே வந்து இரவு நேரத்தில் இந்தியாவில் வந்து சூரியன் மறைஞ்ச போது அதிகாலையில் வந்து, ஆனால் அதே அமெரிக்காவில் பார்க்கும்போது சூரியன் வந்து பிரகாசமானதாக இருக்குது. ஆனால் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பூமியில தான் எல்லாம் இருந்துட்டு இருந்தாலும் இப்படி வந்து அந்த அந்த பூமியோட சுழற்சி, சூரியனை வந்து சுழற்சியின் விகிதை அந்த வேற்றுமை எப்படி ஆகுதோ அதே மாதிரி வந்து அந்த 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 வேற்றுமை எப்படி காமிக்கப்படுதோ அதே மாதிரி இந்த சுகம்ங்கிறது ஒரு வேற்றுமையில வந்து நமக்கு மாற்றம் அடைஞ்சிட்டே தான் இருக்குது. இந்த மாற்றம் அடையக்கூடிய பொருள் தான் இந்த சுகமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ அந்த ஏழாவது ஸ்டேஜில் வந்து அந்த வயோதிகம் அடைஞ்ச அந்த ஆண் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, சாமி கண்டினியூ பண்றாரு அந்த உதாரணத்தை. என்ன பண்ணுவாங்களாமா, அது தன்னோட அலுவலகத்தில் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வந்து அந்த அவருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்க இடத்துக்கு வருதாமா. அப்படி அந்த ஃபோன் கால் வரும்போது அவரோட இதயம் வந்து கனத்த இதயமாக ஆயிருதாமா. அந்த இதயம் படபடைக்க ஆரம்பிச்சிருதாமா. என்னடா அந்த உரையாடல் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்களாமா. இவருக்கு அந்த ஃபோன் கேட்ட உடனே இவருக்கு வந்து உள்ளுக்குள்ளார வந்து ஒரு துடிப்பு துடிச்சிடுறாராமா. அப்போ என்ன பண்றாராமா, அந்த ஃபோனை டக்குன்னு வச்ச உடனே யார்கிட்டையுமே சொல்லாம உடனே ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பி போறாராமா. எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா அவருக்கே வந்து ஒரு போஸ்ட் ஒன்று வருதாமா. அந்த போஸ்ட்ல வந்து இவருக்கு வந்து லாட்ரி 10,000 ரூபாய் ஜெயிச்சிருக்கிறதா வந்து அந்த செய்தி வருதாமா. அந்த செய்தியிலேயே இவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அதை கடந்து அப்படியே போறாராமா. அப்புறம் எதிர்த்தாப்புல வந்து டெய்லி ஆஃபீஸில் வந்து இருக்கிற அழகான பெண்ணை ஒருத்தியை வந்து இவர் வந்து சைட் அடிச்சுட்டு இருக்கிறாராமா. அந்த சைட் அடிக்கிற பெண் மேலேயும் இவருக்கு அந்த அன்னைக்கு நாட்டம் இல்லையாமா. அப்புறம் அந்த அவரோட ஆஃபீஸில் இருக்கிற அந்த பாஸோட வண்டி மேலே இவருக்கு ஒரு நாட்டம் இருக்குமாமா. அந்த அன்னைக்கு அந்த வண்டி மேலேயும் இவர் நாட்டம் இல்லாமல் கடந்து போறாராமா. அப்படி என்னதான்டா அந்த நிகழ்வு அங்கே நடந்தது அப்படின்னு சொல்லி போட்டு கிளம்பி வந்து அந்த வீட்டுக்கு வந்து போகும்போது எல்லாமே அழுக்குறலோட வந்து உட்காந்துட்டு அழுதுட்டு இருந்தாங்களாமா. அவங்களோட அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாருமே அழு அழுன்னு உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்களாமா. அப்போ என்னன்னு பார்த்தா அந்த அவரோட குழந்தைங்கிறது அங்கே வந்து இறந்து கிடந்ததாமா. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாரும் மண்டை மண்டையா அடிச்சுட்டு வந்து அழுதாங்களாமா. அப்போ அந்த தாயும் தகப்பனும் ஒரு வார்த்தை சொல்றாங்களாமா, இந்த குழந்தைக்காக நாங்கள் வந்து எதை வேணா இழக்க தயாரா இருக்கிறோம், நாங்கள் வந்து பொண்ணு பொருள் இதுக்கு எப்படியாவது வந்து டாக்டர் வந்து எங்கள் குழந்தையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து மடிமடியாக அடிச்சு அடிச்சு அழுகுறாங்களாமா. அப்போ அதுக்காக எதை வேணா இழக்க தயாரா இருக்கிறோம் அந்த வார்த்தையை வந்து திரும்ப திரும்ப பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருக்காங்களாமா. தலை தலையா அடிச்சு அடிச்சு அழுகுறாங்களாமா. அப்போ அந்த குழந்தைய வந்து கூட்டிட்டு போய் அந்த எரிக்கிற இடத்துல வந்து வச்சு அந்த குழந்தைய வந்து கனல்ல வச்சு மூட்டுற அந்த எரிக்கிறாங்களாமா. அப்போ சுவாமி ராமத்த பரமஹம்சர் வந்து நம்மளை ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த குழந்தைக்காக வந்து எல்லாத்தையுமே எரிக்க வந்து அவங்க தாயும் தந்தையும் தயாரா இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஏன் வந்து அந்த நெருப்புல வந்து விழுகிறதுக்கு வந்து தயாரா இல்லை? எல்லாத்தையுமே இழக்க தயாரா இருக்கிறவங்க ஏன் வந்து அந்த அந்த கணத்துல வந்து அவங்க நெருப்புல ஏன் விழுக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்போ அவங்க கூட வந்து உண்மையான சுகத்தை வந்து உள்ளுக்குள்ளார வந்து ஒரு வஸ்து இருக்கு, அதுதான் உண்மையான சுகம். அப்போ இது எல்லாமே வந்து அந்த வஸ்துவின் மூலியமா சலனம் ஏற்பட்டு மாயையில் நம்ம அனுபவிக்கிறது தான். அப்போ யாருமே வந்து அந்த உண்மையான ஆத்மனுக்கு அந்த ஆத்மனை வந்து விட்டு கொடுக்கறது இல்ல. அப்போ அந்த உண்மையான சுகத்தை வந்து நம்ம தேடி போகணும் அப்படிங்கிறத வந்து சாமி வந்து கண்டினியூ பண்றாரு.